அரசு நியமனம் கோரி வீதிக்கு இறங்கிய மட்டக்களப்பு மாவட்ட பட்டதாரிகள். கண்டி நீதிமன்ற வளாகத்தில் வெடிகுண்டு இருப்பதாக தகவல். களத்தில் ராணுவம் மற்றும் போலீசார். பிணையின்றி கடன் வழங்கும் வங்கியொன்று நிறுவப்படும். அனுரகுமார திசாநாயக்க உறுதி. நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை களமிறக்க ஜனாதிபதி உத்தரவு. புதிய நகர்வுகள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி விசேட உரை. ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக பாம்பன் மீனவர்கள் அறிவிப்பு. படிக்காவிட்டால் வீதிகளில் திரிவீர்கள் என்று எங்களுக்கு வீட்டில் சொல்லி சொல்லி படிக்க வைத்தார்கள். நாங்கள் படித்து பட்டம் பெற்றதன் பின்னர் வேலைக்காக வீதி வீதியாக திரிய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் சங்க உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இன்று காலை மட்டக்களப்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவு தூபிக்கு அருகில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டுக்கு பின்னர் பட்டத்தினை பூர்த்தி செய்த பட்டதாரிகளுக்கு அரசு நியமனத்தினை வழங்கக் கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நீண்ட காலமாக 2000க்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளதாகவும் அவர்களுக்கான அரசு நியமனங்கள் தொடர்பில் அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் பாராமுகமாக இருப்பதாகவும் தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட வேலையற்ற பட்டதாரிகள் கலந்து கொண்டதுடன் பட்டதாரிகளுக்கு ஆதரவு தெரிவித்து கிழக்கிலங்கை இந்துமார் ஒன்றியத்தின் தலைவர் சிவஸ்ரீ கணேச லோகநாதன் குருக்கள் கலந்து கொண்டதுடன் ஜேசு சபை துறவி அருட்தந்தை ஜோசப் மேரியும் கலந்து கொண்டார். இதன்போது பட்டப்படிப்புக்கு வேலையில்லையெனில் பல்கலைக்கழகங்களை இழுத்து மூடு, நாங்கள் பட்டதாரிகளா நட்டதாரிகளா, வேண்டும் வேண்டும் வேலை வேண்டும், பட்டம் கிடைத்தும் பயனில்லை போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளையும் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏந்தியிருந்தனர். தமது போராட்டமானது இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தமக்கான நியமனங்கள் கிடைக்கும் வரையில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். கண்டி நீதிமன்ற வளாகத்தில் வெடிகுண்டு இருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அங்கு விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 119 போலீஸ் அவசர இலக்கத்துக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இவ்வாறு சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக கண்டி நீதிமன்ற வளாகத்திலிருந்து மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் ராணுவத்தினர் மற்றும் போலீசார் இணைந்து அங்கு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கண்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் போலீஸ் அவசர இலக்கத்துக்கு இந்த தகவலை வழங்கியவர் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமது அரசாங்க ஆட்சியின் கீழ் பிணையின்றி கடன் வழங்கும் அபிவிருத்தி வங்கியொன்று நிறுவப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் மத்தியில் முயற்சியாண்மையை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களுக்கு அடிப்படை மூலதனத்தை பெற்றுக்கொள்ள பிணையில்லாத கடன் வழங்கும் நோக்கில் புதிய வங்கி நிறுவப்பட உள்ளதாக கூறியுள்ளார். இதன் மூலம் இளைஞர் சமூகத்துக்கு புதிய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கெக்கிராவ பகுதியில் இடம்பெற்ற இளைஞர் மாநாடு ஒன்றில் அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். பொதுமக்களின் பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை வரவழைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 40வது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின் கீழ் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் கூறியுள்ளார். மேலும் பொருளாதார உருமாற்ற சட்டமூலத்தின் பல சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணானது என உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி சட்டமூலம் நாடாளுமன்றத்தின் சிறப்பு பெரும்பான்மையால் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். எனினும் அந்த சரத்துக்கள் திருத்தப்பட்டால் தனி பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். கடந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி நாட்டின் உத்தியோகபூர்வ கடனாளிகளுடன் கடனை மீள செலுத்துவது தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்பட்டதாகவும் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகள் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒப்பந்தத்திலும் உடன்படிக்கையிலும் கைச்சாத்திட்டதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று ஆற்றிய விசேட உரையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இலங்கையின் வெளிநாட்டு கடன் 37 பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். இதில் 10.6 பில்லியன் அமெரிக்க டாலர் இருதரப்பு கடனாகவும் 11.7 பில்லியன் அமெரிக்க டாலர் பலதரப்பு கடனாகவும் 14.7 பில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தக கடனாகவும் 12.5 பில்லியன் அமெரிக்க டாலர் வெளிநாட்டு கடனாகவும் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்படையை கண்டித்தும் கைதான மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பாம்பன் மீனவர்கள் எதிர்வரும் 5ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாட்டு படகு மீனவர்கள் இன்று முதல் காலவரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடிக்கும் சம்பவங்கள் வருகின்றமையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ராமேஸ்வரத்திலிருந்து 3 விசைப்படகுகளில் மீன்பிடிக்க சென்ற 18 மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது மேலும் 25 மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளமை தமிழக மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.